அவர்களுக்கு வாக்குத்தன்மையும் நாணயத்தையும் கடைபிடிப்பார்கள். வாக்குத்தன்மையை கடைபிடிப்பதனால் அவர்களுக்கு அது அடிக்கடி கிராஸ் கொஸ்டின் வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தின் மீது பற்று, பாசம், அன்பு, கருணையுடன் அவர்கள் செயல்படுவார்கள். அவர்களுக்கு தனத்தின் மீது ஆர்வம் இருப்பதனால் நிலையான வருமானம் அதிகரிக்கும். சொந்த பந்தங்களோடு அவர்கள் நல் இணக்கமாக அவர்கள் தொடர்ந்து செயல்பாட்டுடன் இருப்பார்கள். அடிப்படை கல்வி அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவர்கள் அடிக்கடி ருசியான உணவை விரும்பி சாப்பிடுவார்கள். காரணம் என்னவென்றால் இவர்கள் samayal செய்தால் அந்த உணவு மிக ருசியாக இருக்கும். ருசியாக இருப்பதுடன் கை பக்குவமாகவும் இருக்கும். எனவே இவர்கள் உணவு விடுதி, தேநீர் விடுதி வைத்து தொழில் செய்தால் அமோகமான வெற்றியையும் சிறப்பையும் பெறுவார்கள். இவர்கள் எப்பொழுதும் அடிக்கடி என்ன செய்வார்கள் என்றால் தினமும் அந்த தனத்தின் மீதே எண்ணிக்கையும் எண்ணமும் இருக்கிறதுனால நல்ல தொழில் செய்து வருமானத்தை ஈட்டி நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்ற வாக்கிற்கிணங்க இவர்கள் குடும்பம். ஏன்னா இரண்டாம் பாவம் என்றாலே குடும்பம், தனம், வாக்கு இவற்றை சிறப்பாக செயல்படுத்துவார்கள். அடுத்து இரண்டாம் அதிபதி எம்எம் சிஸ்டத்தின் அடிப்படையில் இரண்டாம் அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் இவர்கள் இடத்திற்கு தகுந்த மாதிரி மாற்றி பேசுவார்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற போராடுவார்கள். அடிப்படை கல்வி மிக சிரமமாகவும் தடைப்படுத்தக்கூடிய நிலையும் ஏற்படுத்தும். இவர்கள் சொந்த பந்தங்களோடு அனுசரித்து செல்ல மாட்டார்கள். இவர்களுக்கு வாய்க்கு ருசியான உணவு கிடைக்காது. இவர்களுக்கு பற்றாக்குறை இருக்கும். எனவே இவர்கள் அபிராமி அந்தாதியில் ஐயன் அளந்த படியிரு நாளி கொண்டு அண்டமெல்லாம் உய்யம் அறம் செய்யும் செய்யும் பசுந்தமிழ் போற்றி அப்படிங்கிற அந்த பாசுரத்தை அவங்க படிச்சுட்டே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடுமையான பணப்பற்றாக்குறை நீங்கி உழைப்பை கொடுக்க வேண்டும். யாருக்கெல்லாம் ரெண்டாம் அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் அவர்கள் கடுமையான உழைப்பை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் பணப்பற்றாக்குறை இருப்பது.